பவி, இப்ப நாம எங்க போயிட்டு இருக்கோம்?
அதுவா, ரோஜாக்கா பாட்டிக்காக சில மெடிசன்ஸ் வாங்க சொல்லிருக்காங்க, அதுக்கு தான்.
அது வேணுமாமா கிட்ட சொன்னா அவரே வாங்கிட்டு வந்துடுவாரே.
அவரே வாங்கிட்டு வந்துட்டா அப்போ நாம எப்படி கோயிலுக்கு போறது?
கோயிலுக்கா? எதுக்கு பவி இப்போ கோயிலுக்கு?
கோவிலுக்கு போனா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும்னு சொல்லுவாங்கல்ல அர்ஜுன். பாட்டியும் ரொம்ப நாளா கண்முழிக்காமையே இருக்காங்க. இதுக்கு நடுவுல நடந்த பிரச்சனையால நம்மளால வேண்டிக்க முடியாமலே போயிடுச்சு. அதான் கோவிலுக்கு போய் பாட்டிக்காக வேண்டிக்கலான்னு தோணுச்சு.
சரி, அதுக்கு எதுக்கு எங்களையும் கூட்டு போற?
அது ஒன்றும் இல்ல, பெரியவங்க வேண்டதை விட நம்மள மாதிரி சின்ன குழந்தைங்க வேணா அத கடவுள் உடனே நிறைவேற்றி வைப்பாராம். நான் ஒருத்தி வேண்டதை விட நம்ம அஞ்சு பேருமே சேர்ந்து வேணா கடவுளுக்கு இன்னும் பெருசா ரீச் ஆகும்ல. ஏன் அவங்க உங்களுக்கும் பாட்டி தானே, அவங்களுக்காக நீங்க எல்லாரும் வேண்டிக்க மாட்டீங்களா என்ன?
வேண்டிக்குவோமே.
அப்புறம் என்ன, வாங்க போலாம்.
ம் ம்
என்ன பவி, பாட்டிக்காக கோயிலுக்கு போய் வேண்ட போறேன்னு சொல்லிட்டு இங்கேயே வேண்டிட்டு இருக்க?
நான் இப்ப வேண்டது பாட்டிக்காக ஒன்றும் இல்ல அர்ஜுன்.
பின்ன யாருக்காக?
அதோ அந்த ஆம்புலன்ஸ்ல போறாங்கல்ல, யாருன்னே தெரியாத ஒருத்தர், அவங்களுக்காக தான். இவ்ளோ வேகமா போறத பார்த்தா உள்ள இருக்கிறவங்க கண்டிப்பா சீரியஸா இருப்பாங்கன்னு தான் தோணுது. இந்த மாதிரி நேரத்துல நம்மளோட சின்ன வேண்டுதல் கூட அவங்களுக்கு ஏதாவது ஒரு பெரிய நல்லது பண்ணும். இப்பன்னு இல்ல, நான் எப்போதுமே இப்படி ஆம்புலன்ஸ் போறத பார்த்தா ப்ரே பண்ணுவேன். அப்படி செஞ்சா சாக போறவங்க கூட அதுல இருந்து பொழைச்சுப்பாங்கன்னு என் அப்பா சொல்லுவாரு.
சூப்பர் பவி, உங்க அப்பா உனக்கு நிறைய நல்ல விஷயம் சொல்லி கொடுத்துருக்காரு. எங்க வீட்டில் தான் எங்களுக்கு எதுவுமே சொல்லி கொடுக்கல.
அதனால என்ன, என் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்தத நான் உனக்கு சொல்லி கொடுக்கறேன். ஷேரிங் is well. நம்ம ஸ்கூல்ல படிச்சிருக்கோமே.
அப்படின்னா இனிமே நானும் உன்ன மாதிரி ஆம்புலன்ஸ் போறத பார்த்தா கண்டிப்பா ப்ரே பண்ணுவேன் பவி.
சரி வாங்க, டைம் ஆச்சு, கோவிலுக்கு போலாம்.
ம்.